வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடக தமிழை பற்றி பார்க்கலாம். நாடக தமிழில் சர்வர் சுந்தரம் என்ற திரைப்படம் 1964இல் வந்தது. ரொம்ப நல்ல ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வந்து நாகேஷ் அவர்கள் தான் முக்கியமான கதாபாத்திரம். முத்துராமன், கே ரோஜா கதாநாயகன் கதாநாயகி இருந்தாலும் அந்த கதாபாத்திரம் மொத்தம் நமக்கு அந்த டைட்டிலை பார்த்தாவே தெரியும். சர்வர் சுந்தரம் என்பது சர்வராக நடிக்கிறார் நாகேஷ். அதனால் அவரை முன்னிறுத்தி அவரை அச்சாணியாக கொண்டு தான் அந்த கதையை சொல்லலாம். அதனால் அவர் தான் வந்து முக்கியமான கதாபாத்திரம். அவர் வந்து ரொம்ப ஏழ்மையாக இருக்கார், சர்வ தொழிலில் இருக்கார். ஒரு முறை ஹோட்டலில் வந்து அவருடைய நண்பன் முத்துராமனை சந்திக்கிறார். அப்போ சந்திக்கும் போது அவர் வந்து தன் கூட படித்த பையன் வந்து இந்த மாதிரி சர்வ தொழிலில் இருக்காரேன்னு சொல்லிட்டு அவருக்கு எப்படியாவது அவருக்கு ஏதாவது வேறு ஏதாவது ஒரு வேலை உருவாக்கி தரணும்னு நினைக்கும் போது அவருக்கு நாடகத்தில் நடிப்புலலாம் ரொம்ப ஆர்வம் இருக்கதா தெரியும். அவர் அப்போ சொல்லுவார், நம்ம நடித்து நடிச்சே நான் இந்த மாதிரி வந்துட்டேன்டா, எல்லாரும் என்னை வந்து உசுப்பி விட்டு உசுப்பி விட்டு இப்படி கொண்டு வந்துட்டாங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது படிப்பு சரியாக ஏறாமல் நான் அப்படி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த படத்தினோட அண்டர் கரண்ட் கூட அதில் ஒரு செய்தியாக தான் அப்படி வந்து போகும் ஃப்ளாஷாக. என்னென்னா, நான் பாட்டு படிச்சிருப்பேன், நான் முன்னுக்கு வந்திருப்பேன், ஒரு வேலைக்கு போயிருப்பேன், பாரு என்ன எல்லாம் நீ நல்லா நடிக்கிற, நீ அப்படி வருவேன் இப்படி வருவேன்னு சொல்லி சொல்லி உசுப்பி விட்டே என்னை படிப்பு மேலே புத்தி போகாமல் பண்ணிவிட்டு கடைசியில் என்னை படிப்பு ஏறாமல் நான் அப்படி சர்வ டேபிள் துடைக்கிற வேலை செய்கிறேன்னு சொல்லும்போது அதுவும் இந்த படத்தினோட ஒரு செய்தியாக தான் நம்ம பார்க்கணும். அப்படியான ஒரு திரைப்படம் அது. இதில் வந்து ரொம்ப அழகாக ஒரு காட்சி வரும். அதாவது முத்துராமன் வந்து நாகேஷை தன் நண்பர் ஒருத்தர் திரைப்பட துறையில் இருக்கிற ஒரு நண்பர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படி அந்த கூட்டிகிட்டு போகும்போது ஒரு சிபாரிசு செஞ்சு ஒரு வாய்ப்பு வாங்கி தரலாம் நடிக்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு போகும்போது அங்கே என்ன ஆகுனா, அந்த போர்டை பார்த்தோன்னே புஷ்பா ப்ரொடக்ஷன் போட்டிருப்போம். அதை பார்த்தோன்னே அவசரோட, இந்த கம்பெனிக்கு நான் ஏற்கனவே வந்திருக்கேன்டா, இங்கே இருக்கிற இந்த குருக்கா தான் என்னை பிடிச்சி ஜாவ ஜாவன்னு தள்ளியிருக்காருடா அப்படின்னு சொல்லுவார். ஏற்கனவே தேடி தேடி இல்லைடா பரவாயில்ல இங்கே வாடா சான்ஸ் கிடைக்கும்னு சொல்லுவார் முத்துராமன். அதுக்கு நாகேஷ் சொல்கிறார், இல்லைடா நான் இந்த மாதிரி தேடி தேடி அலைஞ்சுதாண்டா நான் இந்த நிலைமைக்கு ஆளாயிருக்கேன், நான் எத்தனை இடம் தேடி அலைஞ்சிருக்கேன்டா அப்படி சொல்லும்போது, ஏய் உனக்கு எடுக்க வாடா நான் கூட்டின்னு வருவேன் வாடா அப்படின்னு சொல்லி பயப்படாத வா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நான் ஏன்டா பயப்படுறேன், என்னை வச்சு படம் எடுக்கிறதுக்கு அவங்க தான்டா பயப்படணும். அதாவது அவர் என்ன ஏழ்மையும் ரொம்ப தன் அழகிலே என்ற ரொம்ப ஒரு தாழ்மான பானை உடையவராக இருந்தாலும் எப்பவும் ஒரு நகைச்சுவையாகவே அவர் இருப்பார். அது ஒரு அந்த நகைச்சுவைக்கு என்ன நகைச்சுவை கொடுத்து தானே ஆகணும். அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம் அவர். ஸோ எனக்கு என்னோட பயம், என்னை போட்டு படம் எடுக்க அவங்க தான் பயப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ வந்து பகோடா கதைன்னு அந்த காலத்து படங்களில் வருவார். அவர் வந்து வருவார். அவருக்கு உடனே குட் மார்னிங் சொல்லுவார். ஏய் அவன் ஆஃபீஸ் பாய்டா அப்படின்னு ஒரு முத்துராமன். யார் பார்த்தாடா பின்னால் அவரே வந்து படம் எடுக்கிறவராக வந்தாலும் வரலாம், அதனால் அவருக்கு ஒரு சலாம் போட்டு வைக்கலான்ற மாதிரி அவர் சொல்லுவார். அப்போ ஒருத்தர் வருவார். அவர் வந்து என்ன சொல்வார், யார் பண்ணி சான்ஸ் கேட்டு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நக்கலாக ஒரு சிரிப்பு சிரிக்கிறார். சிரித்த உடனே என்ன அப்படி என்ன உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு, உயரம் என்ன அப்படின்னாரு. தினமும் வளர்றேன் அப்படின்வாரு. எடை என்னன்னா தினமும் குறைஞ்சிக்கிட்டே போகிறேன். வயசு என்னன்னா உங்களோட கம்மியான வயசு. அப்புறம் படிப்பு என்னென்னா உங்களோட ஜாஸ்தி. என்னடா இவன் என்ன சார் இவன் எது எடுத்தாலும் எடக்கு முடக்காக பேசுகிறான் அப்படின்னுவார். அந்த அவரை பற்றி கேள்வி கேட்டு விசாரிக்க வந்தவர். அப்புறம் சொல்லுவார், நடிக்க அனுபவம் இருக்கா அப்படின்னுவார். இல்லை அப்படின்வார். இல்லையா, இல்லை யாரும் எனக்கு அது சான்ஸ் கொடுக்கல, நான் இது வரைக்கும் நடிக்கல அப்படின்னாரு. சரி, புகைப்படம் இருக்கா, ஃபோட்டோ இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, எதுவுமே, நான் தான் நேர்லேயே வந்திருக்கேன், அப்புறம் என்ன அப்படின்னாரு. அழகாக இல்லை அப்படின்னாரு. ஏன் அழகு தகுந்த கேமரா தாங்க உங்ககிட்ட இல்லை அப்படி அதாவது ஒரு ஒதுக்கப்பட்டவங்களுக்கும் உதாசீனப்படுத்தப்படுபவர்களுக்கும் ஒரு கோபம் இருக்கும். அந்த கோபம் வந்து அவங்களோட எல்லா பேச்சிலும் செயலையும் ஒரு அலட்சியமாக வெளிப்படும். அது மாதிரி தான் அந்த கேரக்டர் அது வரைக்கும் தெரியும். அதுக்கப்புறம் அதை வேறு காட்சி வருது. அதுக்கப்புறம் அதை அடுத்த முறை ஒரு நிகழ்ச்சியில் பார்க்கலாம். கேளுங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம்.